இலகுபெரு முழுஞான ஆடிதன்னில் எவ்வுலகம் பொருள்களையும் கண்டுணர்ந்து நலமுறவே நயந்துரைத்த நமிநாதன் தன் நாற்றாமர் அடியர்க்கே அன்பு செய்ய சொலவரைய விழைவுடனே வந்து நின்றோம். சோதியொளிர் திருவடிகள் முடிமேற்கொண்டோம். ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய அத்ர உத்ர உத்ர சம்பஷ்டம் அத்ர திஷ்டட அத்ர மம சந்நிதகரணம்.
ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம் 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 திகம்பரமூர்த்திய ஜினாலயம் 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 திருவருள் பொழியும் ஜினாலயம் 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 திகம்பரமூர்த்திய ஜினாலயம். இயற்கை எழுந்த ஜினாலயம் இமயவரே திடும் ஜினாலயம் செயற்கை அமைந்த ஜினாலயம் ஜினவரர் எழிலார் ஜினாலயம் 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 திருவருள் பொழியும் ஜினாலயம் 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 திகம்பரமூர்த்திய ஜினாலயம். கோபுரம் ஓங்கிடும் ஜினாலயம் கொடிகள் அசைந்திடும் ஜினாலயம் பாவம் போக்கிடும் ஜினாலயம் பவக்கடலேற்றிடும் ஜினாலயம் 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 திருவருள் பொழியும் ஜினாலயம் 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 திகம்பரமூர்த்திய ஜினாலயம். பக்தர்கள் சேர்ந்திடும் ஜினாலயம் பாரிசநாதர் ஜினாலயம் சித்தாமூரில் ஜினாலயம் சிம்மபுரம் பேர் ஜினாலயம் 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 திருவருள் பொழியும் ஜினாலயம் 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 திகம்பரமூர்த்திய ஜினாலயம். நாற்பால் விட்டவ ஜினாலயம் நல்லறிவூட்டும் ஜினாலயம் ஆர்பாகைப்பதி ஜினாலயம் ஆதிபட்டாரக ஜினாலயம் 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 திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம். அறவூர் உரைத்திடும் ஜினாலயம் அப்பாண்டிநாதர் ஜினாலயம். நறுங்கொண்டை பேர் புகழ் ஜினாலயம் நற்காட்சியர் வரும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம். அரசர்கள் கட்டிய ஜினாலயம் அரவிந்த கிரிவல ஜினாலயம். திருமலை தொல்பதி ஜினாலயம் சிகமணிநாதர் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம். சிறப்பின் உறைவிட ஜினாலயம் ஜின காஞ்சிபதி ஜினாலயம். திருப்பருத்தி குன்ற ஜினாலயம் திரைலோக்கியநாத ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம். அறந்தை கெடபர சமயத்தார் அதற்பட ஊட்டிய ஜினாலயம். கரந்தை முனிகிரி ஜினாலயம் கத்தன் குந்துவின் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம். அருமறை நான்கின் முதல் நூலை ஆக்கியவர் பதி ஜினாலயம். பெரமந்தூரின் ஜினாலயம் பெம்மானாதிய ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம்.
நல்லறம் போற்றிடும் ஜினாலயம், மகிமை பொருந்திய ஜினாலயம், மறைமலை நகரில் ஜினாலயம், நமிநாதரின் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம். செந்தமிழ் நாட்டில் இன்னுமுள்ள ஜினவரல் மொழி ஜினாலயம், அந்தமிலாசி ஜினாலயம், அடியவர் துதித்திடும் மணாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திருவருள் பொழியும் ஜினாலயம். ஜினாலயம் ஜினாலயம் திகம்பரமூர்த்திய ஜினாலயம். திகம்பரமூர்த்திய ஜினாலயம், திகம்பரமூர்த்திய ஜினாலயம்.
पद्मप्रभ चन्द्रप्रभ वासुपूज्य मल्ली वर्धमान पुष्पदंत मुनीश्वरद नेमिनाथ पार्श्वनाथ इद्देन मन्त्रेण नवग्रह शान्त्यार्थं गन्धोदक तारावर्षणम्। ओम नमो अर्गते भगवते श्रीमते प्रशिनां केशदोष कल्मषाय दिव्यदमूर्तिये नमः। श्री शान्तिनाथाय शान्तिकराय सर्वपापविनाशनाय सर्वविक्रविनाशनाय सर्वरोगविनाशनाय अभिवृद्धि विनाशनाय सर्वपरगत्र शूद्रविनाशनाय सर्वशामडाम विनाशनाय ओम राम ह्रीं रं रह सेव मम सर्वदेशस्य सर्वविदङ्गस्य सर्वशान्तिं गुरुगुरुं दुष्टिं गुरुगुरुं पुष्टिं गुरुगुरुं पट् स्वाहां। धनपाल சுயம்பு குடும்பவர்கஸ்ய ராஜசேகரன் ஜனதத்தை குடும்பவர்கஸ்ய ராஜசேகரன் லட்சுமி குடும்பவர்கஸ்ய சின்ன குழந்தை ஜெயஸ்ரீ குடும்பவர்கஸ்ய ரவீந்திரதாஸ் வைஜெயந்தி குடும்பவர்கஸ்ய பொன்னையன் தனகுமாரி குடும்பவர்கஸ்ய சந்திரகுப்தன் மணிபிரபா குடும்பவர்கஸ்ய பாஸ்கர் மகாலட்சுமி குடும்பவர்கஸ்ய ரம்யா சக்கரவர்த்தி குடும்பவர்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவிகர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாஹாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்னந்திர சாமான்ய தாபோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய பூராட்ச ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
उदकचन्दनदन्दुलपुष्पगै तरुसुदीपस्तूपबलारगै तवलमङ्गलगानरवाहुले जिनगृहे जिननाथमगं मदे। ॐ ह्रीं क्लीं ह्रीं अर्घं श्री नमिनाथ तीर्थङ्कराय शान्तिधारा महार्घ्यं निरुपामिति स्वाहा।
ஆதியாம் பகவனை அனந்தனார் குணமெனும் அலையாழி தோன்றும் அமுதே காதியாம் வெவ்விரல் கலைவாம் ஞானமாம் கதிராக வந்த சுடரே நீதியாம் நல்லற நீள்நல தோங்கியே நிலை பெற சொன்ன குருவே ஓதியாம் நஞ்ஞானம் ஏந்திய அருந்திக்க பொங்கவா கடல் பணிந்தோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாயம் அத்ர உதர உதர சம்பஷ்டம் அத்ர திஷ்டடட அத்ர மம சந்நிதகரணம். ஜலம். அன்பு கொண்ட ஆர்வ நெஞ்சின் அகிலம் போற்று மாதியே துன்பமிக்க இந்த வாழ்வை தூசு போல நினைத்திட கண்மம் யாவும் எம்மை விட்டு கால் பறிந்து ஓடிட நன்மை மிக்க தூய நீரை நல்லடிக்கி விடுகிறோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய ஜன்மஜர மிருத்யு விநாசநாயகம் திவ்யஜலம் நிருபாமதி ஸ்வாகாம். கந்தம். விந்தை சேர்ந்த மாட்டு வீக்கம் இன சுழற்சி நீங்கிட பந்தம் என்னும் வலையறுத்த பான்மை பெற்று வாழ்ந்திட அந்த மற்ற முறைத்த ஆதிநாத மூர்த்தியே கந்தம் வீசும் சந்தனத்தை காலடியில் விடுகிறோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய சம்சார விநாசனா திவ்யகந்தம் நிருபாமதி ஸ்வாகாம். அக்ஷதம். காணும் உலக காட்சி யாவும் காண கண்டு போகுமே வேணும் உண்மை அறமுனைத்தும் பிழையிலா துரைத்தவா ஆன முக்தி அருகு சேர ஆதிநாத மூர்த்தியே வான நிலவை போல அரிசி வாழ்த்தி பாதம் இடுகிறோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய அக்ஷம் பிரதாய திவ்யக்ஷம் நிருபாமதி ஸ்வாகா. புஷ்பம். ஏமமற்ற ஆசை வந்து எம்மை நாலு மாட்டிடும் சேமமற்ற பிறவி தம்மில் சேரவே துடிப்போமோ ஆமிடம் அறிந்துரைத்த ஆதிநாதமூர்த்தியே காமமே கமழ நீங்கள் கமழ பூக்கள் இடுகிறோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய காமபான வித்தம் திவ்ய புஷ்பம் நிருபாமதி ஸ்வாகாம். சரு தருவு தன்னை அன்பினோடு சரண முன்பு வைக்கிறோம். அறிவினாகி உலக காத்த ஆதிநாத மூர்த்தியே. ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாயம் சூத்ரதக விநாசனாய திவ்ய சரும் நிருபாமதி ஸ்வாகாம். தீபம். மித்தியாத்தவும் எண்ணும் இருளை மிச்சம் வைத்திடாமலே சத்திய சமத்து வைத்த சாட்சி வைத்த சாதுவே பக்தியோடு தீபமேற்றி பாத நிழலில் வைக்கிறோம். அத்தமாக முக்தி சேர்ந்த ஆதிநாதமூர்த்தியே. ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய மோகாந்தகார விநாசன திவ்ய தீபம் நிருபாமதி. தூபம். அட்ட கர்மானவத்தை அட்ட ஆதிமூர்த்தியே பட்ட துன்பம் போதும் போதும் பாத மூலம் பற்றினோம். மிட்ட யோகில் நின்ற வாயும் நெஞ்சில் நின்ற மாதவா தொட்ட ரெண்ணம் பொறியடங்க தூபம் காட்டி நிற்கிறோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய அஷ்டகர்ம விநாசன திவ்ய தூபம் நிருபாமதி ஸ்வாகாம். பழம். நாடு போற்றும் நல்லறத்தை நான்கு காக்க என்றவா நீடு வாழும் நெறி தொகுத்த நிலை வகுத்த மாதவா தேடி வந்த கேள்வி சொன்ன தேசு லாபம் மாதியே வீடு வேண்டி கனிகள் தம்மை வைத்து பாதம் பணிகிறோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய மோட்சம் பிரதாய திவ்யபலம் நிருபாமதி ஸ்வாகாம். என் வகை அர்க்கியம். நிர்மலாய மாதமூர்த்தி நேய மிக்க முனிவரா ஒருவராலும் உணர்கிலாத ஒப்பிலா குணகரா திருவராத மூர்த்தியே திகம்பரா சதுர்முகா அரியவாகு மங்களங்கள் அடிய அர்க்கியம் வைக்கிறோம். ஓம் ரீம் ஸ்ரீ ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய அனர்க்க பிரதாய திவ்ய அர்க்யம் நிருபாமதி ஸ்வாகாம். சாந்திதாராம் கரோமி புஷ்பாஞ்சலி நிர்மலி ஸ்வாகாம்.
பஞ்சகல்யாண அர்க்கம். மண்ணுயிர்கள் வாழ்ந்திடனல் வழி காட்டி மணமுறையை தோற்றுவித்த இருபான் நால்வர் இன்னலற வந்தமர்ந்த கருபிறப்பும் இமயவர்தம் நீராட்டும் துறவு தானம் முன்னமுறும் கேவலமா ஞானமுக்தி முறையாக நிகழ்ந்திட்ட மனங்கள் ஐந்தை இன்னமுது பாமலர்கள் சொரிந்து போற்றி இனியனவாம் என் பொருளிட்டு அர்ச்சிப்போமே. ஓம் ரீம் ஸ்ரீம் ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய கர்ப்ப ஜன்மதப ஞான நிர்வாண பஞ்சகல்யாண பிரதாயம் திவ்ய அர்க்யம் நிருபாமதி ஸ்வாகாம். அழகிலாம் அஞ்ஞான இருளகற்றும் இலகுபெரு முழுஞான ஆடிதன்னில் எவ்வுலகம் பொருள்களையும் கண்டுணர்ந்து நலமுறவே நைந்துரைத்த நமிநாதன் தன் நாற்றான அடியர்க்கு அன்பு செய்ய சொலவரைய விழைவுடனே வந்து நின்றோம். சோதியொளர் திருவடிகள் முடிமேற்கொண்டோம். ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய அத்ர உத்ர உத்ர சம்பஷ்டம் அத்ர திஷ்டட அத்ர மம சந்நிதகரணம். ஜலம். ஏதமித்தரம் இந்த வாழ்வினில் இன்னும் எய்துமே தோய்ந்துமே பாதகம் படம் பணிவிழைத்தனம் பாவ மோயுதல் எங்கனே நீதமே உரை நாதனின் பதம் நீதினை விட நன்னினோம் காதமோடிய கமல மேல்மிசை கால்பலித்திடும் நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாகிய திவ்யஜலம் நிருபாமதி ஸ்வாகாம். கந்தம். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வந்த தாபமோ கொஞ்சமோ வெந்த நல் சுயம் பிறவியாம் கடல் வேலி தாண்டுதல் எங்கனே கந்தம் வீசிடம் சந்தனத்தனை கால் மலர் முனர் வைத்தனம் பந்தமே தரம் பற்றினோடொரும் பாறை மூடினும் நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாகிய திவ்யகந்தம் நிருபாமதி ஸ்வாகாம். அட்சதை. நிறைப்படாசை புணரி வீழ்ந்துமே நீந்தி நீந்தியே சோர்கிறோம் குறைபடா நலம் சேரும் நற்பதம் கூட நிற்பதம் எங்கனே கரைப்படா முழ மதியின் வெள்ளிய தண்டுல தினை வைக்கிறோம் சிறைப்படா தெழும் சித்த சீவனின் சீர்மை செப்பிடும் நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்யாக்ஷதம் நிருபாமதி ஸ்வாகாம். புஷ்பம். காம வெங்கனை பாய மானுடர் காணும் வெவ்விடர் கொஞ்சமோ வாம மேகலை தையலார் விழி வாய்ப்படா புகழ் எங்கனே நாமம் ஆயிரம் ஏந்தி நாள் மலர் நல்லடி துணை வைக்கிறோம் சேம மேயருள் கண்ணவானவர் சேவடி தொழும் நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாகிய திவ்ய புஷ்பம் நிருபாமதி ஸ்வாகாம். சரு. பாவமார்த்தியம் கொண்டொருத்திடம் பத்து ஓட்டிடும் பசியினால் சீவராசிகள் மேவு வெந்துயர் சேர்க்கிடா கடல் எங்கனே தாவிலாச்சுவை மேய நற்சரோ தண்டலத்தினில் இட்டனம் ஆவி ஏஜனா திருவரம்மெனம் அமுதம் ஊட்டிடும் நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்ய சரும் நிருபாமதி ஸ்வாகாம். தீபம்.
ஆழி போலவே மித்த எண்ணுமே வந்த காரமே சூழவே பாழியாமுடலேந்தி துன்புறம் வாத நீங்குதல் எங்கனே. தாழி நெய்யிடு தீபமேந்தியே தாளின் முன்னரை வைத்தனம் வாழி நின்றனா உலகம் மூன்றுமே வாழ்த்த நின்றிடும் நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்ய தீபம் நிருபாமதி ஸ்வாகாம். தூபம். வெள்ள நீர்ச்சுழல் பட்ட தூம்பனா வேக வெவ்வினை எட்டினாள் தள்ளலோடியாம் எய்தும் வெவ்விடர் தண்டலாகுதல் எங்கனே. கல்லெனும் நல்லெழும் புகை காலடி தடம் காட்டினம் பொல்லலோடிய முக்குடை நிழல் போற்ற வைத்திடும் நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்ய தூபம் நிருபாமதி ஸ்வாகா. கனிகள் பழம். இணையில் ஆச்சுகம் எய்த வேண்டியாம் இங்கும் அங்குமே சுற்றியே தனிவில் வெந்துயர் கடலில் மூழ்கினோம் தாபமே விடல் எங்கனே. பனையறுத்தினின் மிக்க தீம்பலா பாதமே தொழ திட்டனம் துணையன மக்க நம்ம யாருலா தோன்றலே உரை நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாகிய திவ்யபலம் நிருபாமதி ஸ்வாகாம். என் வகை அர்க்கியம். தூய நீரொடு கந்த மரிசியும் தோடலார்ச்சரு பண்டமும் பாய நல்லொளி தீப தூபமும் பக்குவை சுவை கனிகளும் நேய நற்சுகம் பொற்பதம்பர நின்னடி கனை வைத்தனம் சேய மேனியின் சிந்து பேரொழில் செம்மல் ஆகிய நமிகளே. ஓம் ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கரா பரமஜன தேவாகிய திவ்யார்க்யம் நிருபாமதி ஸ்வாகாம். சாந்தி தாராம் கரோமி புஷ்பாஞ்சலி நிர்மலி ஸ்வாகாம். மோட்ச கல்யாண அர்க்யம். சல்லை செய்யும் பாபம் மறுக்க சகமலோர்க்கு சொன்ன பின் வெள்ளை தியான கருவி கொண்டு வினைகள் முற்றும் நீங்கவே வள்ளை படரும் சிகரி மீது வைகாசி தேய்பிறை உள்ளும் பத்தும் நாளில் முக்தி உற்ற நமியை வாழ்த்துவோம். ஓம் ரீம் க்ளீம் ஹ்ரீம் அர்க்கம் ஸ்ரீ பரபிரம்மனே பரமஞான கடலே அனந்தஞான வீரியனே சம்மேத சிகரி ஒரு மாதம் பிரதிமா யோகம் தாங்கி மன வசனகாய யோகங்களை தடுத்து நிறுத்தி அகாதி வினைகளை வென்று வைகாசி திங்கள் தேய்பிறை 14ஆம் நாளில் 1000 முனிகளுடன் நிர்வாண பதமெய்திய மோட்ச கல்யாண நாயகனே ஸ்ரீ நமி தீர்த்தங்கரரே, சர்வ வினைகளும் சடுதியில் நீங்கி சாஸ்வத முக்தியை சார்ந்திட என்றே அர்க்யம் அதனை திருமுன் வைக்கிறோம். ஜெயமாலா. திக்குடையாடா திகம்பர முனியே தேவர்கள் அணிந்திடும் சூலாமணியே முக்குடை நிழல் அமர்ந்திடனமியே மூவா அறமொழி திருவருள் கனியே மிதிலாபுரி அரசராகிய விஜயன் மேன்மையின் மகனாய் வந்தவன் நீயே நிதியாம் நல்லறம் காட்டின நீயே நிமல குண கொன்றாயின நீயே வானவர் இருவர் வந்து மொழிந்த வார்த்தையன் முற்பவம் சரிதமுணர்ந்தே தானவர் ஏத்திட வாழ்வு துறந்தே தவமாம் நன்னிலை பூண்டவன் நீயே.
ஜெய ஜெய.
பரிவர்த்தனைகள் யாவும் தெரிந்தே பவமென்னும் காட்டை எரித்தவன் நீயே.
ஜெய ஜெய.
அறிகின்ற மதமாம் வினைகள் அவித்தே அம்பதம் செல அறிவித்த நீயே.
ஜெய ஜெய.
பாதிகள் நான்கும் தடையற நோற்றே கைவலம் ஞானம் பெற்றவன் நீயே.
ஜெய ஜெய.
சோதி எலு சமசரணமேவி சுரநரர் போற்ற மொழிந்தவன் நீயே.
ஜெய ஜெய.
பத்தொடு எழுவர் கணதரர் போற்ற பக்குவை உரைமொழி பருதியம் நீயே.
ஜெய ஜெய.
நந்திய பாவம் வித்தொடு ஏக நல்லவர் தொழுவருள் நாயகன் நீயே.
ஜெய ஜெய.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்க்கம் ஸ்ரீ நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்ய ஜெயமாலா அர்க்யம் நிர்வாமதி ஸ்வாஹா. சாந்தி தாகாம் கரோமி புஷ்பாஞ்சலி நிர்வாமதி ஸ்வாஹா.
कैलास वृषभस्य निर्विरति महावीरस्य पावापुरे सम्भाय वसुदक्षिणव समेत शैलाराम शेषाणपि ऊर्जैन्द्रनेमीश्वरस्य रोदो निर्वाणमने अभिदत्त विभवा गुरुवन्तु मङ्गलम्।
ஆதிஜின பகவருக்கு தீபஹாரதி, அஜித ஜின தேவருக்கும் தீபஹாரதி, ஐம்பதமருள் சம்பவருக்கு தீபஹாரதி, அபிநந்தன நாதருக்கும் தீபஹாரதி, அமல குண சுமதியர்க்கு தீபஹாரதி, அருளும் பக்த பிரபதமக்கு தீபஹாரதி, அகமருள் சுபாஷருக்கு தீபஹாரதி, சோதி சந்திர பிரபதமக்கு தீபஹாரதி, புஷ்பதந்த புங்கவருக்கு தீபஹாரதி, நிஷ்கலங்க சீதலர்க்கு தீபஹாரதி, ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீபஹாரதி, ஸ்ரீவாச பூஜருக்கும் தீபஹாரதி, விமலநாத அமலருக்கு தீபஹாரதி, வீடு சேரானந்தநாதருக்கு தீபஹாரதி, தர்மநாத தலைவருக்கு தீபஹாரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபஹாரதி, குந்து வெண்ணும் கோமருக்கு தீபஹாரதி, குலவுமர தீர்த்தங்கருக்கு தீபஹாரதி, நல்லறம் சொல்லும் மல்லியர்க்கு தீபஹாரதி, நாம் முனீஸ்வர் தீர்த்தங்கருக்கு தீபஹாரதி, அமித இசை நமியருக்கு தீபஹாரதி, அரிசனேமிநாதருக்கும் தீபஹாரதி, பச்சை வண்ண பாஷருக்கு தீபஹாரதி, பகரும் மகாவீரருக்கும் தீபஹாரதி, பகரும் மகாவீரருக்கும் தீபஹாரதி.
தீபாரதி ஜெய தீபாரதி.
தீபமங்கல தீபமங்கல
தீபாரதி.
தீபாரதி ஜெய
தீபாரதி.
அமித இசை
நமியருக்கு தீபாரதி.
ஜினவாணி
அம்மனுக்கும் தீபாரதி.
சாமுண்டி யட்சியர்க்கும் தீபாரதி. ஜுவாலாமாலினிக்கும் தீபாரதி. வித்யுத் பிரப யட்சருக்கும் தீபாரதி. தரணேந்திர யட்சருக்கும் தீபாரதி. ஸ்ரீ பத்மாவதி அம்மனுக்கும் தீபாரதி. சேமம் தரும் சேத்திர பாலகர்க்கு தீபாரதி. ஜெய் போல் நமிநாத பகவானுக்கு ஜெய்.